நான் சென்னையில் வேலை செஞ்சிருந்தேன். சென்னையில் 20 வருட காலம் நான் அங்கே தான் ஒர்க் பண்ணியிருந்தேன். அப்பொழுது நான் Mantralayam போகணும், ராகவேந்திரா பார்க்கணும் என்ற ஒரு துடிப்போடு இருக்கும்போது என்னுடைய ஆஃபீஸில் இருக்கும் பியூனை மந்திராலயத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்து 2 டிக்கெட் எனக்கு புக் பண்ணுப்பா, up and down ticket book பண்ணிட்டு கொண்டு வாப்பான்னாரு. நான் அவர் எடுத்துன்னு வந்து என்கிட்ட கொடுத்தாரு. நான் உடனே 1996 இருக்கும். நான் சென்னை எக்ஸ்பிரஸ், அப்பொழுது நான் சென்னை எக்ஸ்பிரஸில் பயணம் செஞ்சேன். அந்த பயணம் செய்துட்டு ஒரு நைட் ட்ராவல் பண்ணிட்டேன். மறுநாள் வந்து செக்கிங் வந்தாங்க ரயில்வேலேருந்து. எனக்கு செக்கிங், அவங்க வந்து ஸ்குவாட் என்று சொன்னார்கள். நான் அவரிடம் என்னுடைய பக்கத்தில் இருக்கும் சில நண்பர்களெல்லாம் அவர் ஸ்குவாட் வந்திருக்கார்கள், ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர் அப்படின்னு. இருந்தாலும் நான் டிக்கெட்டெல்லாம் வாங்கிறேன். அவர் என்னுடைய டிக்கெட்டை பரிசோதனை செய்தார். எனக்கு தவறுதலாக என்னுடைய வயதை அதில் வந்து குறைச்சி மதிப்பிட்டு இருந்தார்கள். ரிட்டன் டிக்கெட்டு கரெக்டாக இருந்தது. அவர் உடனே அந்த செக் வந்து என்ன பண்ணாங்க, நீ எல்லாரையும் பார்த்துட்டு நீங்கள் அந்த டிக்கெட் கொடுங்க அப்படின்னு சொல்லி என்னை கேட்டால் உங்கள் வயசு என்ன? நான் இருக்கிற உண்மையான வயதை சொன்னேன். அந்த டிக்கெட்டில் வந்து கொஞ்சம் வித்தியாசம் இருந்தது. சரி நீ இங்கே இருப்பான்னு சொல்லிட்டு என்னை ஒரு ரவுண்டு பக்கத்தில் எல்லாம் போயிட்டு எல்லாம் செக் பண்ணிட்டு வந்த பிறகு என்னை நீ வந்து இந்த Mantralaya ரோட்டில் வந்து நான் உன்னை ஸ்டேஷனில் வந்து போய் உன்னை நான் சரண்டர் பண்ணுறேன் அப்படின்னாரு. எனக்கு ஏன் சார் என்ன உன் வயது வித்தியாசம் இருக்குது, இது உன்னுடைய டிக்கெட் இல்லை அப்படின்னாரு. எனக்கு என்னடா ராகவேந்திரா இப்படி சோதனை பண்ணிட்டே, நான் உன்னை வந்து பார்க்கணுன்னா எனக்கு இப்படி சோதனை பண்ணுறேன்னு. என் கூட பக்கத்தில் உட்காந்துக்கிறவங்களாம் சொன்னாங்க, சார் அவர் கரெக்டாக தான் சார் எடுத்துன்னு வந்துக்கிறார் டிக்கெட்டெல்லாம், நீங்கள் எப்படி சார் அவர் வந்து ஃபைன் பண்ணலாம், அவனை ஸ்டேஷனுக்கு அவனை அரெஸ்ட் பண்ணலான்னு சொல்கிறீங்க அப்படின்னாரு. அப்படின்னா நீங்கள்லாம் வந்து ஆளுக்கு ஒரு அமௌண்ட் போட்டு கொடுங்க அப்படின்னாரு. அவங்கெல்லாம் வந்து சைலண்ட் ஆகிட்டாங்க. சைலண்ட் ஆகிட்ட பிறகு அப்புறமா ஒரு பக்கத்தில் இருக்கிற கம்பார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ஆள் வந்து, சார் அவன் விடவே மாட்டான், அவன் வந்து ஃப்ளையிங் ஸ்குவாடுங்க அவங்க, அதனால் உங்களை விடவே மாட்டான், ஃபைன் போடுவாங்க. அப்பயே நான் சொல்கிறது வந்து அந்த 96லேயே எனக்கு வந்து 3000 ரூபாய் நீ ஃபைன் கட்டு அப்படின்னாரு. எனக்கு எங்கே இருக்குது, நான் ராகவேந்திராவுக்கு போயிட்டு வரத்துக்கு அதுக்கு தகுந்த பணத்தை தான் நான் எடுத்துன்னு போயிருந்தேன். என்னடா ராகவேந்திரா என்னை இப்படி சோதனை பண்ணுறியே. சரி, அப்போ ஒரு தைரியம், என்னை அறியாமையே எனக்கு ஒரு தைரியம் வந்து விட்டது. என்ன தான் ஆகட்டுமே பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் எல்லாம் போட்டி என்னுடைய துணி மணிகள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு கூட ஆர்பிஎஃப்க்கு அந்த டிடிஆர் கூட்டின்னு வந்துட்டான். கூட்டின்னு வந்துட்டு ரெடி இறங்கிடுப்பா, கிட்ட வருது, நீ இறங்கிடு, நான் உன்னை ஸ்டேஷனில் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போகிறேன்னாரு. அது கொஞ்ச நேரத்தில் என்ன ஆச்சு, ட்ரெயின் வந்து அந்த நேரத்தில் வந்து எடுக்கலை, அது ஏதோ ஒரு ப்ராப்ளத்தினால ட்ரெயின் நின்று போச்சு. மறுபடியும் அந்த அவர் வந்தவர் அந்த ஸ்பெஷல் கார் வந்து ஒரு முஸ்லீம், அவர் வந்து போயிட்டு எல்லாம் செக் பண்ணிட்டு வந்து என்கிட்ட வந்து என் பக்கத்தில் உட்காந்து, தம்பி நான் என்ன தெரில, நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டானவன், எனக்கு வந்து உன்கிட்ட நான் ஃபைன் போட்டு வாங்கிட்டு போகிறது எனக்கு என்ன தடுக்குது, அது உண்மையிலே நீ வந்து ஒரு பக்தனாக இருக்கிற, நீ உண்மையிலே அந்த ராகவேந்திரா, எனக்கு இப்பயே உடம்பு சரியாக சொல்கிறது பார்த்தா ராகவேந்திரா வந்து உண்மையிலே நீ ஒரு டிவோட்டியாக இருக்கிற, நான் முஸ்லீம் தான், இருந்தாலும் அவருடைய உத்தரவு ஏதோ எனக்கு வந்தது, அதனால் நான் வந்து இந்த டிக்கெட்டை நீ எடுத்துகிட்டு போ, ராகவேந்திரகிட்ட போயிட்டு நல்லபடியாக போயிட்டு அவரு எனக்கு வந்து பணத்தை வேறு ஒரு 500 ரூபாய், அப்போது 200 300 அப்படி சில்லறையாக கொடுத்தாரு. இல்லை சார் வேணாம் சார், என்கிட்ட இருக்குது. இல்லை இது நான் கொடுக்கணும்னு சொல்லி எனக்கு ஒரு உத்தரவு வந்தது, நான் ஒரு முஸ்லீம் தான், இருந்தாலும் எனக்கு அவருடைய உத்தரவுனால அவனுக்கு கொடுக்குறேன்னு சொல்லணும்னா அங்கே பக்கத்தில் இருந்தவங்களாம் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எல்லாரும் கையும் கொடுத்தாங்க. உண்மையிலே எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. சரி ஐயா ராகவேந்திரா என்னை காப்பாற்றிட்ட அப்படின்னு அங்கேயே நானே கத்திட்டேன். சரின்னு எடுத்துகிட்டு நான் இறங்கிட்டேன். அவங்களும் கையை கொடுத்து எல்லோரும் 3-4 டீச்சர் வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து எனக்கு கை கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டு எல்லாமே ராகவேந்திரா என்னை காப்பாற்றிட்டாருன்னு நினச்சிட்டு நான் இறங்கி போகிறேன். இறங்கி போயிட்டு பிறகு அப்புறமா வழி தெரியாது. நான் தான் ஃபஸ்ட்டு டைம் நான் போகிறது ராகவேந்திரனுக்கு எப்படியாவது பார்க்கணுன்ற ஒரு இதில் தான் போனேன். அது ஏதோ வழியில் வரும்போது எனக்கு ஒரு சில பேர் அறிமுகம் ஆனாங்க. அறிமுகம்னா அவங்களா வாலண்டரியாக வந்து, இதெல்லாம் எப்படி சொல்கிறேன்னு தெரியல, வாலண்டரியாக வந்து நான் சொன்னேன், அம்மா எனக்கு தெரியாது எங்கே போகலாம், வாண்ணா நான் உன்னை கூட்டின்னு போகிறேன், நான் கடைசி வரைக்கும் உன்னை கூட்டின்னு போயிட்டு தரிசனம் பார்த்துட்டு நம்ம வரலாங்க. சரி பரவாயில்ல, நமக்கு வந்து இதுவும் ஒரு ராகவனுடைய இதுதான் ஒரு மகிமை தான். அவங்க கூட்டின்னு பண்ணாங்க. கூட்டின்னு போயிட்டு அவங்க வந்து சென்னையிலேருந்து திருமுல்லை வாயிலேருந்து வர்றவங்க. அவங்களாம் அறிமுகம் ஆகி அப்புறமா அவங்களே ரூமெல்லாம் எடுத்துன்னு போய் காமிச்சு எங்கள் எல்லாமே பண்ணி தரிசனத்துக்கு கூட்டின்னு போயிட்டு அந்த தரிசனமெல்லாம் பார்த்துட்டு நான் வந்தேன். வந்த பிறகு தான் எனக்கு வந்து என்னுடைய இதை என் வாழ்க்கையிலேயே நான் உண்மையாக ராகவேந்திராவுடைய பவர் எந்த இடத்துல வந்து அவர் என்னை காப்பாற்றினார், அது பெரிய விஷயம். நான் ட்ரெயினில் மாட்டியிருந்தா கூட போலீஸோடு நிற்கிறான், என்னை அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, பாம்பே வரைக்கும் பெனால்ட்டி போட்டாங்க. இதையெல்லாம் வந்து ராகவேந்திரன் என்னை தடுத்து அது இது பண்ணிட்டார். அது அன்றையிலேருந்து நான் வந்து ராகவேந்திராவுக்கு ரொம்ப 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 பாக்கியப்பட்டேன் நான். அதனால் நான் மக்களிடத்துல எல்லாருக்கும் சொல்லுவேன், எனக்கு இது உண்மை நிகழ்ச்சி நடந்தது. என்னுடைய நண்பர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து இப்பொழுதுதான் 2 வருட காலமாக எனக்கு ரொம்ப அறிமுகமானார். அதெல்லாம் வந்து அது அவருடைய டிவோட்டிஸ் யார் அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து நாங்கள் சந்திக்கிறோம். அவரும் எனக்கு வந்து Mantralaya போயிட்டு வந்தாருன்னு எனக்கு வந்து சில அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் கொடுத்தாரு. வார வாரம் அவரை சந்திப்போம். அவருடைய வண்டி போனாவே அவருடைய வண்டியை நான் தொட்டு கும்பிடுவேன். அந்த வண்டியில் வந்து ராகவேந்திரா ஃபோட்டோ இருக்கும். அதை நான் தொட்டு வணங்கிட்டு ரொம்ப திருப்தியாக இருக்கும். அன்றைக்கி நான் நினைக்கிற காரியம் நடக்கும். அடுத்து ரெண்டாவது முறை நானும் மறுபடியும் மந்திராலயக்கு போனேன். அப்பொழுது வந்து என்னுடைய பசங்களை நான் கூட்டின்னு போனேன், ஃபேமிலியோடு போனேன். போயிட்டு அவன் ராகவேந்திரா ஐயாவை தரிசிட்டு, என் பையன் வந்து வியாழக்கிழமை பிறந்தான். என் ரெண்டாவது பையன் வியாழக்கிழமை பிறந்தனால அவனுக்கு வந்து வேறு பேர், ஜாதக பேரே வேறு வரும், கமலேஷன் வரும். ஆனால் நான் வந்து அன்னையிலேருந்து அவர் வியாழக்கிழமை பிறந்தனால என் பையனுக்கு ராகேஷ்னு வச்சேன் பேர். அங்கே போயிட்டு Mantralayam அந்த அங்கே போயிட்டு பையனுக்கு மொட்டை, ரெண்டு பேருக்கும் மொட்டை அடித்து அங்கே போய் அவருடைய வணங்கி அவருடைய வேண்டுதலை வச்சேன். ரெண்டாவது என்னுடைய தங்கைக்கு கல்யாணம் ஆகாமல் பல வருஷமாக 30 வருஷம் அந்த வயசாகி போச்சு. அதனால் என் தங்கைக்கும் வேண்டுதல் வச்சேன் அவரிடம், அதுவும் நிறைவேறிச்சு. அது பிறகு மிகவும் சந்தோஷமாக நான் வந்து திரும்பி வந்தேன். அடுத்த மூணாவது முறையும் போனேன். ஒரு IRTC tour ட்ரெயினில் அரேஞ்ச் பண்ணாங்க. அந்த டூரில் போனேன். போகும்போது நான் வண்டி தான் போனேன் ஆம்பூர்லேருந்து. மற்ற என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் வேலூர்லேருந்து வந்தாங்க. அவர்களோட போயிட்டு அந்த IRTC tour போகும்போது அங்கே ஒரு ADMK party ஒருத்தர் வந்திருந்தார். அந்த டூரில் அறிமுகமானார். அவர் வந்து நம்ம அப்பொழுது CM அந்த ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. அவர்கிட்ட வந்து அவர் பில்டிங் கான்ட்ராக்டரு. அவர் வந்தார். வா தம்பி, உன்னை நான் கூட்டின்னு போகிறேன் ராகவேந்திரா கிட்டே நேரடியாக உன்னை கூட்டின்னு போயிட்டு உன்னை அறிமுகம் பண்ணி அவர்கிட்ட பிரார்த்தனை உன்னை உட்கார வச்சு நீ தியானம் பண்ணலாம், அதுக்கு எனக்கு பவர் இருக்குது அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷங்க. அவரை நான் கிட்ட என்ன பார்க்க முடியல, இந்த முறையாக பார்க்கணும். அதே போல் வந்து அவர் வந்து என்னை Mantralayam த்தை கூட்டின்னு போயிட்டு என்னை அந்த ராகவேந்திரா இருக்கிற அந்த மூலஸ்தானம் வந்து முன்னாடியே ஜெயலலிதா அம்மா கிட்ட அவர் ஃபோன் பண்ணி அங்கே இருக்கிற அந்த கோயிலுடைய நிர்வாகம் வந்து எங்களை தனியாக ஸ்பெஷலாக எங்களை கூட்டின்னு போயிட்டு முன்னாடியே உட்கார வச்சு அவரை தரிசனம் பண்ணது மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு மகிமை தான், அவருடைய மகிமை தான். இது வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து கண்கூட நான் சந்திக்கிறேன். சந்திச்சதுனால்தான் எனக்கு அவர் மீது ரொம்ப பற்று. நல்ல மனசோட, தூய்மையான மனசோட, நல்ல எண்ணத்தோட ராகவேந்திரா நமக்கு கண்டிப்பாக அருள் புரிவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு போனால் எல்லாமே கண்டிப்பாக நிறைவேற்றுவார். இது எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இது வாழ்க்கை. ஏன்னா வாழ்க்கையில் நான் சந்தித்தது, நேரடியாக சந்தித்தேன் ட்ரெயினில். யார் எல்லாருமே அங்கே இருக்கிற ஒரு 20-30 பேர் சொன்னாங்க, அவன் விடவே மாட்டான் ட்ரெயினில் உங்களை, அவனை ஃபைன் போட்டுடுவான், உங்களை ஜெயிலில் தள்ளிடுவான், எல்லாமே சொன்னாங்க. ஏன்னா அது அவங்க ரெகுலராக போயிட்டு வர வியாபாரிகள் அவங்க சொன்னாங்க. அது என்னவோ எல்லாருமே வந்து அந்த வியாபாரிகள் வந்து எங்க வந்து கையை கொடுத்துட்டு எப்படி உன்னை விட்டான், அவர் முஸ்லீம் ஆச்சே எப்படி விட்டான்ற அப்படியெல்லாம் வந்து இது. ஆனால் அந்த அவர் வந்து அந்த ராகவேந்திரா, நான் அவரே சொல்கிறார், வாயார சொல்கிறார், முஸ்லீம் நான் இருந்தாலும் அந்த ராகவேந்திரா என்னுடைய உள்ளத்தில் வந்து அவரை விட்டுட்டு அவரை நீ முதல்ல போய் அவரை இது பண்ணுங்கன்னு சொல்லி அவர் அனுப்பிச்சிட்டு வந்தால் நான் அங்கேருந்து ஓடி வந்து ஓடி வர்றாரு ட்ரெயினில், எங்கேயோ ஒரு கம்பார்ட்மெண்ட் செக் பண்ணிட்டு ஓடி வந்து என்கிட்ட வந்து கையை கொடுத்துட்டு டிக்கெட்டை கொடுத்துட்டு காசு வேறு அவர் கொடுத்து அனுப்பிச்சார். அது வந்து உண்மையிலே நான் கண்கூடாக பார்த்தது. பட் இருந்தாலும் நான் ரெடி ஆகிட்டேன். கடைசி இதில் தைரியமாக கொடுத்தாரு ராகவேந்திரா, நீ எல்லாம் எடுத்து வச்சு பொட்டியில் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி ரெடி ஆகிட்டு பொட்டி எடுத்துன்னு RPF நிற்கிறான்.
கீழே இறங்கி ஜெயிலில் தள்ளுறதுக்கு எல்லாம் ரெடியாக கூட்டு போய் விட்டுட்டு தான் ஆண்டவர் பண்ணாங்க, எல்லாத்துக்கும் ரெடி அப்படின்னு சொல்லிட்டு ராகவேந்திரா கிட்ட, ராகவேந்திரா என்னை உன்னை தேடி வந்தேன், என்னை ஏமாத்தாதே, என்னை இது போல் பண்ணாருன்னு அதனுடைய பவர், அவருடைய பவர் அவர் உள்ளத்தில் வந்து அவர் என்னை வந்து டிக்கெட்டை ரிட்டர்ன் பண்ணி என்னுடைய காசு என்னை கொடுத்து நீங்கள் போய் ராகவேந்திரா போய் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க என்பது வாழ்க்கையில் இது நான் நேரடியாக கண்கூட பார்த்தது. இதுதான், இது சத்தியம். எல்லோரும் இந்த நம்முடைய ராகவேந்திராவை வணங்குங்கள், நிச்சயமாக அவர் உங்கள் குறைவுகளை நிறைவேற்றுவார் என்பதில் சந்தேகமில்லை. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.